அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜூன் 25ஆம் தேதி, கிட்டத்தட்ட செவ்வாய்க்கிழமை ஆகிப்போச்சு. பிரிட்டிஷ் இந்தியாவோட கடைசி வைசிராய் அப்படின்ற ஒருத்தர் மவுண்ட் பேட்டனோட பிறந்த தினம் இன்று. பிரிட்டிஷ் இந்தியாவின் கடைசி வைசிராய் அப்படின்னா அரச பிரதிநிதி, VICEORY viceroy, அரச பிரதிநிதி, சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலுமான ஜார்ஜ் மவுண்ட்பேட்டன் பிறந்த தினம் இன்று. இங்கிலாந்தில் வின்ஸ்டர் என்ற இடத்துல பிறந்திருக்கிறாரு. சும்மா இருக்க மாட்டாமல் 1900ஆம் ஆண்டு, 90s kids மாதிரி 19,000களில் பிறந்திருக்கிறார். 1900ல், 1900களில். Louis Francis Albert Victor Nicholas George Mountbatten அப்படின்றதான் இவருடைய முழு பேர். ஆரம்பத்தில் 10 வருடம் வீட்டிலேயே கல்வி பயில்கிறார். பின்னர் ஹெர்ட்ஃபோர்ட்ஷயர் அப்படின்ற ஒரு ஊரில் இருந்த லாக்கர்ஸ் பார்க் பள்ளியில் படிக்கிறார். 1916ஆம் ஆண்டு முதல் உலகப் போர் நடந்துக்கிற போகிறதுல நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது 1914 to 18 முதல் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது கப்பற்படையில் நேவி போர்ஸில் வேலைக்கு சேர்றார். துணை தளபதியாக பதவி உயர்வு பெற்றார். பிறகு கேம்பிரிட்ஜில் உள்ள கிரைஸ்ட் கல்லூரியில் பொறியியல் பயின்றார். அபார திறன் கொண்டவர். 1920இல் கடற்படை தளபதியாக பதவி உயர்வு பெற்றார். அதற்கு அடுத்த வருடம் இளவரசர் எட்வர்டுடன் இணைந்து இந்தியா, ஜப்பான் நாடுகளுக்கு பயணம் சென்றார். கப்பற்படையில் பணியாற்றினாலும் தனது படிப்பை நிறுத்தவில்லை. 1924ஆம் ஆண்டில் போர்ட்ஸ் மவுத் சிக்னல்ஸ் பள்ளியில் சேர்ந்து பயில்கிறார். அதன் பிறகு கிரீன்விச் மற்றும் ராயல் நேவல் கல்லூரியில் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிறார். மவுண்ட் பேட்டன் சும்மா இல்லை, அவ்வளவு படிச்சிருக்கிறான். வின்சென்ட் சர்ச்சிலுடன் பிரியத்துக்குரியவராக இருந்தாலும் தன் சொந்த திறன் மற்றும் கடும் உழைப்பினாலும் தன் வாழ்க்கையில் வெகு சீக்கிரத்திலேயே பல முக்கிய உயர் பதவிகளை பெற்றார். கப்பற்படையில் படிப்படியாக உயர்ந்த இவர் கேப்டன் பதவி வரை வாங்கியிருக்கிறார். 1939இல் கெல்லி போர்க்கப்பலின் பொறுப்பு இவரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் HMS கெல்லியின் கமாண்டராக பல துணிச்சலான வியூகங்களை வகுத்து செயல்படுத்தினார். மேலும் பல்வேறு முக்கிய பொறுப்புகளையும் பதவிகளையும் வகித்தார்.
1947-ல் இந்தியாவின் வைஸ்ராயாக நியமிக்கப்பட்டார். இங்கிருந்து ஆங்கிலேயர்கள் சுமூகமாக வெளியேறுவதற்கும் பிரிட்டிஷ் இந்தியாவிலிருந்து இந்தியா, பாகிஸ்தான் என்ற இரண்டு சுதந்திர நாடுகளாக பிரிப்பதற்குமான விவகாரங்களை திறமையுடன் கையாண்டார். உண்மையில் இவர் ஒன்றிணைந்த இந்தியாவாக சுதந்திரம் பெற வேண்டும் என்றுதான் விரும்பினார். ஆனால் அவ்வாறு பிரிவினையால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளையும் அதன் சிக்கல்களையும் நன்கு அறிந்திருந்ததாலும் இவர் பிரிவினையை தடுக்க முடியவில்லை இவரால். எனவே தான் நினைப்பது போல ஒருங்கிணைந்த இந்தியா சாத்தியமில்லை என்பதை புரிந்து கொண்ட இவர் அதற்கான திட்டமிடுதல்களை தொடங்கினார். பிரிட்டிஷ் இந்தியாவிடமிருந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கான அதிகார மாற்றங்களை திறனுடன் செயல்படுத்தினார். சுதந்திரத்திற்கு பிறகு பெரும்பாலான பிரிட்டிஷ் அதிகாரிகள் இந்தியாவை விட்டு வெளியேறிவிட்டனர். ஆனால் மவுண்ட்பேட்டன் ஜூன் 1948 வரை சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக பணியாற்றினார். அதன் பிறகு இங்கிலாந்து திரும்பிய இவர் 1949-ல் மீண்டும் கடற்படையில் கமாண்டராக பணியாற்றினார். 1967 முதல் 1978 வரை United World College of Organisation என்ற அமைப்பின் தலைவராக பணியாற்றினார். British War Medal, Victory Medal, Atlantic Star, Burma Star, Italy Star உள்ளிட்ட ஏராளமான பதக்கங்களை வென்றிருக்கிறார். பிரிட்டிஷ் இந்தியாவின் கடைசி வைசிராயாகவும் சுதந்திர இந்தியாவின் முதலாவது கவர்னர் ஜெனரலாகவும் இருந்து அதிகாரம், எக்ஸிகியூஷன், நிதி, ஃபினான்ஸ் மற்றும் இரு நாடுகளின் பகுதிகளை வரையறுத்தல் ஆகிய சிக்கலான விவகாரங்களில் முக்கியமான பங்காற்றியிருக்கிறார். ரைட் ஹானரபிள், பர்மாவின் முதலாவது கோமகன், மவுண்ட் பேட்டன் துறை என்றெல்லாம் அழைக்கப்பட்டார். 1979-ல் 79 வயசில் விடுமுறைக்காக அயர்லாந்து சென்றிருந்த சமயத்தில் ஐரிஷ் குடியரசின் இராணுவத்தினர் இவர் பயணம் செய்த படகில் குண்டு வைத்து கொன்று விடுகிறார்கள். இறந்து போகிறார். நன்றி, வணக்கம்.